ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜீவ வார்த்தையானது யோவான் 8ஆம் அதிகாரம் 44வது வசனம். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாக இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலைநிற்கிறவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். John chapter 8 verse 44. He is the father of liar. When he speaks a lie, he speaks from his own resources. Was a murderer from the beginning and does not stand in the truth because there is no truth on him. எவ்வளவு அருமையான ஒரு வேத வார்த்தை. எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் உண்மையை எதிர்பார்க்க முடியாது. அதுவும் மனிதர்களிடத்தில் எதிர்பார்ப்பது என்பது மிகவும் கடினம். சத்தியம் அவனிடத்தில் இல்லை என்று சொல்லுகிறது. சத்தியம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. வேத வார்த்தையை தியானிக்காமல், கர்த்தருடைய உபதேசத்தை கேட்க மனதில்லாமல், ஏதோ சபைக்கு போய் ஏதோ வந்து ஏதோ இருக்கிற ஜனங்கள் எப்பொழுதும் பொய்யை தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். சத்தியமாகிய கிறிஸ்து அவர்களுக்கு இல்லை. வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு சொல்லி. இயேசுவே சத்தியம், வசனமே சத்தியம், வார்த்தையே சத்தியம், ஆவியே சத்தியம். ஆகவே இந்த உலகத்திலிருந்து உங்களை தப்பிக்கொள்ளும்படியாக வேத வசனத்தை அதிகமாய் தியானிங்கள், அதன்படி நடக்க பழகுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் உள்ளத்திலையும் இல்லத்திலையும் வாசம் செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். எங்களை சத்தியத்தின் பாதையில நடத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவரே உம்மை வாஞ்சிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, King Lion of Judah Prophetic Ministry சார்பாகவும் மேனுவல் லிட்ரேச்சர் சர்வீசஸ் சார்பாகவும் நான் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்த்துகிறேன். Thank you. God bless you.